வணக்கம். ஊடக களத்தினுடைய இன்னொரு தண்டோரா நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, தமிழக அரசியலில் வந்து கூட்டணியில் வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பம் நிலவரத்தை பார்த்தீங்கன்னா, இந்த தமிழக வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலில் வந்து கண்டிப்பாக ஒரு மூன்று அணியாக தான் இருக்குங்கிற மாதிரி தான் நம்மளுடைய கணிப்பாக இருக்குது. எதை வச்சு சொல்கிறோன்னா, அதிமுகவுக்கான கூட்டணி வந்து இன்னும் வலுப்பெறலை அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்ட வேண்டியதாக இருக்குது. கூட்டணிக்காக அதிமுக பயங்கரமான வலைகளை விரிக்குது. இருந்தால் கூட அந்த வலையில் விழுவதற்கு நிறைய கட்சிகள் தயாராக இல்லை அப்படிங்கிறதான் நம்ம இப்போ இதுவரையிலையும் பார்க்குறோம். குறிப்பாக இப்போ வந்து அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே இருந்த கட்சிகளான பாமக, தேமுதிக, இன்னும் சிறு சிறு கட்சிகள்லாம் இருக்குது பாருங்கள். இவங்க எல்லாமே வந்து முன்ன வந்து போன எலெக்ஷனில் வந்து ஒற்றுமையாக இருந்தாங்க, ஓரணியில் திகழ்ந்தாங்க அப்படிங்கிறத நம்ம இருந்து தான் போட்டிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி இருந்தும் அவங்களால வந்து ஜெயிக்க முடியலங்கிறது வந்து எதா கள யதார்த்தமாக இருந்தது. ஏன்னா திமுக அணி வந்து அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ அதுலேயே வந்து ஒரு பிளவு ஏற்படும் போல் நமக்கு தோணுது. அதிமுக கட்சி அவங்களுடைய பழைய பார்ட்னர்களை வந்து வலை விரித்து தேடுது. ஆனால் எடப்பாடி அணியில் தலைமையிலான இந்த அதிமுகவை வந்து சேர பல கட்சிகள் தயக்கம் காட்டுகின்றன. குறிப்பாக வந்து அது அதிமுக வந்து பாஜகவை வெளிப்படையாக நாங்கள் அந்த கட்சியோட எந்த கூட்டணியும் கிடையாது, ஒட்டும் உறவும் கிடையாதுன்னு சொல்லிட்டதால் இப்போ பாஜக வந்து பார்ட்னர் இல்லாமல் அலையுது. அதே சமயம் இந்த நேரடியாக வந்து அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தால் நம்ம வந்து மோடியை பகச்சிக்க நேரிடும், இல்லை மோடியை பகச்சிக்க நேர்ந்தால் நாளைக்கு ஏதாவது இன்கம் டேக்ஸு, இடி ரெய்டு இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் வர்றது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பாமக மற்ற கட்சிகள் வந்து ஒதுங்கி போகிறத நம்ம பார்க்குறோம். ஏன் இப்போ இவங்கெல்லாம் இப்போ பாமக வந்து எதுக்கு தயக்கம் காட்டுதுன்னா, பாமகவுக்கு ஒரு பயம். அவர் அன்புமணி மேலே வந்து மத்திய ஒன்றிய அரசின் மூலமாக ஒரு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது தெரியும், மெடிக்கல் காலேஜ் வழக்கு ஒன்று. அதில் வந்து இப்போ வந்து பாஜகவுக்கு இந்த பாமக வந்து சேரலன்னு வைங்க, அவங்க அந்த வழக்கை துரிதப்படுத்தினாங்கன்னா அன்புமணி வந்து ஜெயிலில் போக வேண்டிய நேரிடும். அந்த அளவு அவங்க கழுத்தில் ஒரு பெரிய ஒரு கத்தி தொங்கிக்கிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி தேமுதிகவை பொறுத்தவரையிலையும் அவங்க வந்து பாஜகவோட போகிறதுக்கு தான் ரெடியாக இருக்காங்க. ஆனால் வந்து அதை விட அங்கே போனால் சுத்தமாக ஓட்டு கிடைக்கல, கிடைக்காம போயிடும். அதே சமயம் கொஞ்சம் பணம் வேணால் கிடைக்கும் அவங்களுக்கு. தேமுதிகவுக்கு பாஜகவிட்டேருந்து எலெக்ஷன் ஃபண்டு ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் அதிமுகவோட அவங்க வந்தாங்கன்னா ஓரளவு அவங்களுடைய கட்சியினுடைய செல்வாக்கை ஓரளவு ரீட்டைன் பண்ணுறதுக்கு, ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வந்து ஒரு திரிசங்கு சொற்க திரிசங்கு நிலையில தான் வந்து தேமுதிகவும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மற்றபடி பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதிமுக என்ன பண்ணுதுன்னா வலை விரிக்குது. யாருக்கு? குறிப்பாக விசிகாவுக்கு வந்து அது வலை தொடர்ந்து விரிச்சுக்கிட்டே இருக்குங்கிறத பார்க்குறோம். அதாவது வந்து பல்வேறு விதமான முறைகள் மூலமாக, பல்வேறு அழைப்புகள் மூலமாக, அதாவது எப்படியாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் காங்கிரஸையும் வந்து இந்த திமுக கூட்டணியிலேருந்து இங்கே கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு வந்து திமுக கூட்டணியை உடைச்சிடலாம், உடைப்பதன் மூலமாக நம்ம நிறையா ஜெயிச்சிடலாம், அட்லீஸ்ட் பாதி பாதியாவது ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் வந்து அதிமுக வந்து வலை வீசிக்கிட்டே இருக்குது. ஆனால் நமக்கு இப்போ க இதுக்கு வந்து ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் வந்து துணை போகுது. சமூக ஊடகங்கள் என்ன, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே நிறையா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சும்மா சும்மா வந்து விசிகாவுக்கும் வந்து திமுகவுக்கும் உறவு சரியில்லை, காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் உறவு சரியில்லை, அதனால் அவங்க பிரிஞ்சு வந்துடுவாங்க, அந்த கூட்டணி உடைய போகுது, அதனால் அதிமுக கூட்டணி தான் வலுவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த நேரட்டிவ்ஸ் வந்து செட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம அதை பார்க்குறோம். இவங்க செட் பண்ணுறது வந்து நமக்கு மிக தெளிவாக தெரியுது. ஆனால் இப்போ உள்ள நிலவரப்படி விசிகாவும் சரி காங்கிரஸும் சரி எந்த சூழ்நிலையும் வந்து திமுக கூட்டணியிலேருந்து விலகிற மாதிரி நமக்கு அறிகுறிகள் தென்படலை. கூட்டணியில் கொஞ்சம் இழுபறி இருக்குது. பேச்சுவார்த்தையில் எந்த இழுபறின்னா ஒன்று ரெண்டு சீட்டுக்கான பேரங்கள் வந்து படியாததால் வந்து அது கூட்டணி இழுபறி இருக்குதே ஒழிய, ஆனால் தேர்தல்கள் தேதி அறிவிக்கப்படுறதுக்கு நமக்கு நிறைய நேரம் இருக்கிறதுனால அது உடனடியாக வந்து அவங்க அதை செட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. பேசி அவங்க அவங்கவுங்க அவங்கவுங்க தேவைக்கேற்ப பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. அதன் மூலமாக அவங்க வந்து ஒரு உடன்பாடுக்கு, ஒரு நல்லதொரு உடன்பாடுக்கு அவங்க வருவாங்கங்கிறது அவங்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. இப்போ பாஜகவுடைய நிலையை பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு வந்து இப்போ ஆட்களே கிடைக்கல. பாஜகவுக்கு ஆட்கள் கிடைக்காத சூழலில் எப்படியாவது அவங்க தேமுதிகவையும் இந்த பாரிவேந்தருடைய ஐஜேகே, அப்புறம் இந்த ஜான் பாண்டியன் அவங்க கட்சி, புதிய தமிழகம், இந்த மாதிரி கட்சிகளை வந்து பாஜக மிரட்டி உருட்டி தங்களுடைய அணிக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆக எப்படி பார்த்தீங்கன்னாலும் தமிழக அரசியல் என்பது ரெண்டு கூட்டணியாக இருக்காது. இப்போ இந்த பாஜக, அதிமுக மற்ற கட்சிகள்லாம் ஒன்றா இருந்தால் நம்ம இது வந்து ஓட்டு சிதறாமல் வந்து இது ரெண்டு அணியாக பிரியுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் இப்போ உள்ள சூழலில் வந்து பாஜகவோட அதிமுக வெளிப்படையாக சேர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் பாஜக தனக்கான ஒரு அணியை கொண்டு வர்றதுக்கு தான் முயற்சி நடக்குது. அதிமுகவும் அதே மாதிரி பாஜகவோட சேராதுங்கிறதால மைனாரிட்டி ஓட்டுஸை எய்ம் பண்ணி அது சேராதுங்கிறதால அதுவும் வந்து ஒரு தனி அணியாக தான் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இதில் வந்து பாமகவோட தேமுதிகவோட முடிவு தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இவங்க இதில் வந்து இவங்க தேமுதிகவும் பாஜகவும் வந்து அதிமுகவோட போவாங்களா அல்லது வந்து பாஜகவோட போவாங்களாங்கிறது தான் ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. அது வந்து போக போக வர காலங்களில் தெரியும். இப்போ இதில் இன்னொரு காரணி வந்து நாம் தமிழர் கட்சி நம்ம பார்க்குறோம். இப்போ அதனுடைய அது எப்படியும் வந்து எந்த அணியோடையும் போகாது. ஏன்னா அவங்க தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு இல்லையா சீமான் வந்து, நாங்கள் வந்து தனியாக தான் நிற்போம், நாங்கள் வந்து தனிச்சு தான் களங்காணுவோம் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ஆனால் கடைசி காலத்தில் வந்து அவருடைய ஏற்கனவே அவர் bjp யோட பி டீம் அப்படிங்கிற ஒரு பேர் தான் அவருக்கு இருக்குங்கிறத வச்சு பார்க்கும்போது நம்ம வந்து அவங்க என்ன முடிவுக்கு போவாங்க அப்படிங்கிறதுக்கான தெளிவான ஒரு விஷயம் இல்லை. இப்போதைக்கு அவங்க சொல்கிறாங்க நாங்கள் தனியாக தான் நிற்போம், நாங்கள் வந்து தனி கூட்டணி தான். ஆக இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி தனியாக போச்சுன்னா மதிமுக இது இது கமலோட மக்கள் நீதி மய்யம் வந்து கண்டிப்பாக வந்து திமுக அணியில் தான் இருக்கும். ஏதாவது ஒரு ஒரு சீட்டு கொடுத்தா அவங்க ஒதுங்கிடுவாங்கன்னு வைங்களேன். ஸோ அது வந்து திமுக கூட்டணியில் தான் இருக்கும். இது இப்போ இது எல்லாத்தையும் வச்சு நீங்கள் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியையும் வச்சு பார்க்கும்போது நான்காக ஓட்டு பிரியறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஏற்கனவே மூன்றாக பிரிஞ்சாலே வந்து திமுக கூட்டணி மிக பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்குது. ஏன்னா அந்த கூட்டணியில் தான் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் இருக்குது, விசிகா இருக்குது, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இருக்குது, அதேமாதிரி மனிதநேய மக்கள் கட்சியும் அங்கே தான் இருக்குது. ஆக அவங்க அந்த கூட்டணி மிகப்பெரிய ஒரு கூட்டணியாக இருக்கிறத பார்க்குறோம். ரெண்டு பட்ட அதிமுகவாக இருக்கிறதுனால, அதாவது டிடிவி அணி, ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி மூணாக இருக்குது. மூ அட்லீஸ்ட் வந்து டிடிவி அணியும் வந்து ஓபிஎஸ் அணியும் ஒன்றா இருக்குன்னு நம்ம கன்சிடர் பண்ணால் கூட அதிமுக வந்து ரெண்டாக உடஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக நான்கு கட்டமான நான்கு விதமான ஒரு பிரிவை நோக்கி தமிழக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்து போகிறதுங்கிறது தான் நமக்கு வந்து இப்போ உள்ள தெளிவான ஒரு விஷயமா இருக்குது. இந்த சூழலில் தமிழகத்தினுடைய மிக பிரதானமான பல ஆண்டுகள் தமிழகத்தை ஆட்சி புரிந்த அதிமுக வந்து இந்த மாதிரி கூட்டணி கட்சிகளுக்கான வலைவிரித்து தேடுகின்ற ஒரு நிலை இருக்கிறது தான் நமக்கு வந்து ஒரு வருத்தமாக இருக்குது. ஒரு எம்ஜிஆர் காலத்தில் ரொம்ப மிக பிரபலமாக, ஜெயலலிதா காலத்தில் மிக பிரபலமாக மக்களுடைய செல்வாக்கில் இருந்த இந்த கட்சி இன்றைக்கி இந்த நிலையில் இருக்கிறது தான் நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. ஆக எது எங்கே இருந்தாலும் நம்ம இந்த அரசியலை புரிஞ்சிக்கணுன்னா மிகவும் பிளவுபட்டு இருக்கிற ஒரு இந்த சூழலில் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறுங்கிறதுக்கு நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அடுத்தடுத்த அமர்வில் வேற ஒரு விடயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.